ஸ்ரீ குருப்பியோ நம. பூஜ்யாய Raghavendraya சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எப்பவுமே நான் சொல்லிட்டு இருக்கிற ஸ்லோகம் ஆரம்ப ஸ்லோகமே குரு ராகவேந்திரரை வணங்கி தான் பண்ணுறேன். Raghavendra நம்மளுடைய தமிழ்நாட்டிலே அவதரித்த ஒரு மிகப்பெரிய மகான். கலியுகத்தில் கற்ப கற்பக விருட்சமாய் காமதேனுவாய் இருந்து வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகானாக இருக்கக்கூடியவர் குரு Raghavendra. இந்த குரு Raghavendra நிறைய அற்புதங்களை அவருடைய அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, அவர் ஜீவ சமாதி அடைந்த பிறகும் சரி, எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். அவரை நம்பியவர்களுக்குன்னா நம்ம சொல்லி மாளாது அப்படின்னே சொல்ல முடியும். இந்த குரு Raghavendra பிறந்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவனகிரி. புவனம்னா என்ன? உலகு. கிரின்னா உலகுக்கே கிரியாக தலையாக இருக்கக்கூடிய இடம்ங்கிறது தான் புவனகிரி. இந்த புவனகிரியில் பிறந்த இந்த குரு Raghavendra பிறந்தது பால்குண மாசம்னு சொல்லக்கூடிய மாசியில் பிறந்திருக்காரு. அவர் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தார். பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய ஆவணி அவிட்டம் வருது இல்லையா, அதுக்கு அடுத்த வரக்கூடிய பூரட்டாதியில் அவர் ஜீவசமாதி அடைந்தார் மந்த்ராலயத்தில். மகிமைகள் நிறைந்த மந்த்ராலயம், உங்கள் மனக்குறைகள் தீர்க்கும் மந்த்ராலயம். அப்பேற்பட்ட அந்த குரு Raghavendra மிருகசீரிச நட்சத்திரத்தில் அவதரித்தார். அந்த மிருகசீரிச நட்சத்திரம் யாருக்கெல்லாம் அனுகூலமானதாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வரங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த Raghavendraருடைய வழிபாடு இருக்கும். நம்ம பார்க்குறோம் லாரன்ஸ் Raghavendra, ராகவா லாரன்ஸ். அவர் பாருங்க, அவர் Raghavendraருடைய வழிபாடு தான் அவருக்கு சிறு வயதில் இருந்த மிகப்பெரிய உயிர்கொல்லி நோயிலிருந்து அவரை காப்பாற்றினது இந்த Raghavendraருடைய வழிபாடு தான். அவங்க அம்மா போய் மந்திராலயத்திலிருந்து சேவை செய்து அவருக்கு அந்த ஒரு நோய் நீங்கி இன்னைக்கு அவருக்கு Raghavendraருக்கு கோவில் கட்டி அவரே வழிபட்டு வர்றார். அடுத்தது நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth. Raghavendra படம் அவர் நூறாவது படமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சிங்கிறது பாருங்கள், எவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு போயிருக்கார். Rajinikanth பிறந்தது திருவோணத்தில். இந்த திருவோண நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீர்ஷங்கிற செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து தனதாரை அப்படின்னு சொல்லுவாங்க. தனதாரைனா பணம், தனம்னா பணத்தை கொடுக்கக்கூடியதாக, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. முக்கியமாக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ரஜினி ராகவேந்திரருடைய வழிபாடு, அதே போல் அவர் கிரியா பாபா, அங்கே பாபாஜி சொல்கிறாங்க இல்லையா, பாபாஜியும் அதே மிருகசீரிஷ நட்சத்திரம் தான். அப்போ அந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய அளவில் மிருகி முத்ரை அப்படிங்கிறது, மிருகினா மான், மிருகசீரிஷத்துடைய அந்த அடையாளம் மான், இந்த முத்ரை மானாக இருக்கும். அப்போ அந்த மிருகி முத்ரை அது இவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்ததுங்கிற பார்க்கணும். அப்போ திருவோணத்தில் பிறந்தவர்கள், ரோகிணியில் பிறந்தவர்கள், ஹஸ்தம் இந்த மூணுலேயும் பிறந்தவங்க ரொம்ப தீவிரமாக வழிபட்டு உங்களுடைய பாக்கியங்களை அடையிறதுக்கு குரு ராகவேந்திரருடைய வழிபாடு உங்களுக்கு மிக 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 பெரிய சிறப்பை தரக்கூடியதாக இருக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே வேண்டாம். மிருகசீரிசம் அடுத்து சொல்லக்கூடிய அடையாளம் தேங்காய். தேங்காய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இளநீர் அப்படின்னு சொல்கிறோம். இளநீர் இளநீரும் வந்து தேங்காயின் சம்பந்தமாக இருக்கிறது தான். அப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு ராகவேந்திரருடைய வழிபாடு தனத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு ராகவேந்திரருடைய வழிபாடு மனம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையும் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு நிலையையும் கொடுக்கும். இப்போ ஜோதிடத்திலேயே இருக்கும் அப்படின்னா திருவோண நட்சத்திரக்காரங்களாக இருந்து ராகவேந்திரரை கட்டியாக பிடித்து கொள்ளும் பொழுது அந்த ஜோதிடம் சார்ந்து உங்களுடைய அந்த வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகட்டும், நம்ம அட்சய லக்ன பத்ததி படி பார்த்தோம்னா திருவோணம் அட்சய லக்னமாக, மகர லக்னம் இன்றைய வயதோட்ட லக்னமாக போய் திருவோணத்தில் போகுதுன்னா குரு ராகவேந்திரரை மிக மிக கெட்டியாக பிடித்து கொள்ள உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு கஷ்டங்கள் வந்த போதிலும் அது கை கொடுக்கறதாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக, ஏன்னா காலனுக்கு இரண்டாம் இடம் ரிஷபம், அது உங்களுக்கு ஒன்பதாக வருது. உங்களோட பாக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்புகள் உருவாகணும், உங்களுக்கு நல்ல பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த ராகவேந்திரரை நீங்கள் உங்களுடைய மானசீக குருவாக, உங்களுடைய இஷ்ட தெய்வமாகவே நீங்கள் வந்து வழிபடணும். யார்? ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசிக்காரங்க இஷ்ட தெய்வமாகவே அவரை கெட்டியாக நீங்கள் பிடித்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய, ஏன்னா குரு அப்படிங்கிறவர் என்னங்க, வழிகாட்டி, நல்லதொரு மார்க்கதரிசி. அப்போ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஒரு தடை, ஒரு இடைஞ்சல்கள் உருவாகிறது, ஒரு வழிகாட்டுது இல்லாமல், வழி தெரியாமல், திக்கு தெரியாமல் நிற்கிறீங்கிற இடத்துல ஹஸ்த நட்சத்திரம் இறுக பற்றி கொள்ள வேண்டியது குரு ராகவேந்திரரை. Raghavendra அப்படிங்கிற அந்த பெயர் பார்த்தீங்கன்னா ராகம் அப்படின்னா சுக்கிரன், இந்திரன்கிறது சந்திரனை கொடுக்கும், வேந்தன் அப்படிங்கிறது சூரியனை குடிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இப்போ உத்தர நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா விபத்துகளை தடுக்கக்கூடியதாக, தடைகளை தடுக்கக்கூடியதாக, உத்திராடம் கிருத்திகை இந்த மூணுக்குமே விபத்துக்கள் ஏற்படக்கூடியதை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இந்த Raghavendra வழிபாடு இருக்கும். பரணி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு க்ஷேமத்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க, சுகத்தை கொடுக்கக்கூடியது. க்ஷேமம்னா வீடு, மனை, வாசல், வண்டி, வாகனம். அதுவும் உங்களுடைய பரணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் இடமான ரிஷபத்திலேயே இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம்னா சேமம் மாத்திரம் இல்ல, சுகமான வருமானங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த Raghavendra வழிபாடு உங்களுக்கு இருக்கும். பூராடம், அதுவே பூராடம் நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகளிலிருந்து ஒரு நிவர்த்தி எனக்கு கிடைச்சிடுமாங்கிறதுக்கு Raghavendra வழிபாடை வச்சுக்கோங்க. பூரம் சிம்மராசிக்காரங்களுக்கு தொழில், தொழிலில் ஒரு நல்ல ஒரு ஸ்தானமானம் கிடைக்கணும், பதவி கிடைக்கணும், பதவி உயர்வே கிடைக்கணும். இப்போ குரு பெயர்ச்சி ஆகுது, உங்களுக்கு பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூரம் நட்சத்திரத்துக்கு ஆகணும்னா கெட்டியாக பிடிங்கய்யா, வேறு யாரும் நீ தான் எனக்கு பண்ணி ஆகணும்னு அவரை கெட்டியாக பிடித்து கொள்ளும் பொழுது அவர் கண்டிப்பாக இந்த முக்கியமாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் குரு Raghavendra வழிபாடு மிக மிக சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ஆயில்யம் பாருங்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு ஆயில்யம், மகம்பூரம், உத்தரம், ஹஸ்தம், சித்திரை. ஆறாவது சாதகத்தாரை உங்களுக்கு அந்த மிருகசீரிஷம். எல்லா காரியங்களுமே சாதகம் ஆகணுங்கிறவங்க ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகத்தாரையாக வரக்கூடியது. எது சாதகமாகணும்? ஆயில்யத்துக்கு பார்த்தீங்கன்னா லாபங்கள், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக, மூத்த சகோதர உறவுகளை சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கேட்டைக்கு பார்த்தீங்கன்னா திருமணம்ங்கிற விஷயத்தை சாதகம் பண்ணணும்னா கேட்டையில் பிறந்தவர்கள் குரு Raghavendra பிடிக்கணும். ரேவதி நட்சத்திரம் முயற்சிகள், எத்தனை முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கணும், எனக்கு சாதகமாக அமையணுங்கிறவங்க, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வியாஜம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் சாதகமாக உங்களுக்கு ஆகணுங்கிறப்ப Raghavendra வழிபாடு உங்களுக்கு சாதகங்களை தரக்கூடியதாக, சாதனைகளை புரிய வைக்கக்கூடியதாக இந்த வழிபாடு இருக்கும். அடுத்தது திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த திருவாதிரைக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இந்த நட்சத்திரம் வந்தாலும் இந்த நட்சத்திரம் மிருகசீர்ஷம் ரெண்டாக பிரிஞ்சிருக்கும், ரிஷபத்திலையும் இருக்கும், மிதுனத்திலையும் இருக்கும். அப்போ உங்களுக்கு பரம மைத்திரத்தாரை, யார் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இருக்கக்கூடிய குருன்னா Raghavendra. சுவாதிக்கு திடீர் ஒரு லாபத்தை கொடுக்கும், எட்டாம் இடத்துல இருக்கு. மறைபொருள் அறிதல்ங்கிற இப்போ ஜோதிடம் படிக்கிறது பண்ணுறது, மருத்துவத்துறையில் இருக்கீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். சதயத்துக்கு வீடு மனை வாசல்கள் அமையக்கூடிய, வீடு மனை வாசல்கள் தந்தையின் வழியில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பானதொரு அமைப்பில் இந்த Raghavendra வழிபாடுங்கிறது இருக்கும். குரு Raghavendra நிறைய மகிமைகளை நிறைய பண்ணியிருக்காரு. அதில் ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். குரு Raghavendra சீடனாக இருந்த ஒருத்தனுக்கு வந்து நிறைய பெரிய அந்த குருநாதர்களுக்கு சேவை பண்ணும் பொழுது அந்த குருநாதர்கள் அவர்களுடைய சேவையை விரும்பி உனக்கு என்ன வேணும்னு கேட்குறதுண்டு, பணம் காசு கேட்குறதுண்டு, கல்யாணம் ஆகணும். ஒரு ஜ ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகணும்னு கேட்டார். அப்போது ஒரு மிருத்திகையை மாத்திரம் எடுத்து கொடுக்க அந்த அவர் கையிலிருந்து கொடுக்கப்பட்ட மண் அவனுக்கு பெண்ணை கொடுத்தது அப்படின்னா, இன்னொரு ஒரு சீடன் இத்தனை சேவை எனக்கு பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாராம். எனக்கு பிறவி இல்லாத நிலையை கொடுக்க வேண்டும் குருவேன்னா. நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, குரு மற்றும் இறைவன் மட்டுமே உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் செய்ய முடியும். பகவத்கீதையில் வர ஸ்லோகம் அனன்யா சிந்தயந்தோமா ஏஜனா பரியுபாசதே தேஜா தேஷாம் நித்யாபியுக்தானா யோகக்ஷேம் வகாமயம். எவன் அனன்ய பக்தியாக என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறானோ, அனன்யா சிந்தயம் தே மாம், எவன் என்னை நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனது யோகக்ஷேமங்களை, அவனுடைய யோகத்தையும் க்ஷேமத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் இறைவன் சொன்னான். இதை சொல்றதுக்கு ரெண்டு பேருக்கு தாங்க அருகதை, ஒன்று இறைவன், ஒன்று குரு. நம்மளும் எல்லா இடத்துலையும் போய் சொல்லுவோம், நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு முக்கியமாக ஒரு இடத்துல போய் சொல்லுவோம். ஒரு நாள் பார்த்துக்க முடியுமோ ஒருத்தருடைய அத்தனை தேவைகளையும் நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு உண்டான அத்தனையும் கொடுத்து ஒரு நாள் மூணு நாள் நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துடட்டும், அவங்கள பார்த்துக்கிறது எவ்வளோ பெரிய டாஸ்க்காக நமக்கு இருக்குது. அவங்க வேண்டியதை பண்ணி கொடுத்து அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணி அவங்க முகம் சுளிக்காமல் பார்த்து பேச்சுக்களை குறைச்சி வீட்டில் சண்டை சச்சரவுகள் நம்ம ஒரு நார்மலாக எப்பவும் இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. அதாவது வீட்டுக்கு வந்துட்டா அந்த மாதிரி. அப்போ நம்மளை பார்த்துக்கொள்ளக்கூடிய அந்த கடமை குருவுக்கும் இறைவனுக்கும் மட்டுமே. அப்போது குரு தான் உங்களுக்கு நல்ல மார்க்கத்தை கொடுத்து முக்திக்குண்டான வழியை கொடுக்க வேண்டியதே குரு தானே. அப்படி இந்த குரு Raghavendra அந்த சீடன் கேட்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறார். இதே போல் காஞ்சி பெரியவருடைய சரித்திரத்திலையுமே உண்டு. அவர் ஏதோ ஒரு கிராமத்தில் போய் இந்த சாத்துர்மாசியம்னு சொல்லுவாங்க, நாலு மாதங்கள், அதில் நாற்பத்தைந்து நாட்கள் வந்து இந்த எத் எதிகளாக சன்னியாசிகளாக இருக்கக்கூடியவங்க வேறு எந்த இடத்துக்கும் போகாமல் ஒரே இடத்துல இருக்கணும்னு ஒரு நியமம். அப்போ இவர் ஒரு ஊருக்கு போயிருக்கார். இவருக்கு நித்தமும் வில்வ அர்ச்சனை செய்ய வில்வம் வேணும். இதெல்லாம் அரேஞ்ச் ஆகிட்டு தானே அது மாத்திரம் விட்டு போச்சுன்னு அந்த காஞ்சி பெரியவருடைய அந்த உதவியாளர் சொல்கிறார். ஆனால் டெ தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த மடத்தினுடைய அவர் தங்கியிருந்த இடத்தோட வாசலில் ஒரு கூட நிறைய வில்வம் வந்து வந்து வச்சுட்டு அந்த போயிடுறாங்க. யார் கொண்டு வந்து வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. தினமும் இப்படியே நடக்குது. அப்போ மகாபெரிவா வந்து யார் பண்ணுறாங்கங்கிறத பாருன்னு சொல்ல அந்த உதவியாளர் ஒரு நாள் யார் பண்ணுறாங்கன்னு இதுக்கோசரம் காத்திருந்தார். ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன், அவன் தான் டெய்லி கொண்டு வந்து இந்த பூஜைக்கு வச்சுட்டு போகிறான். ஒரு நாள் பிடிச்சிடுறாங்க அவனை. ஐயோ அப்படின்னு நினைக்கிறான். அவனை கூட்டிகிட்டு போய் பெரியவா முன்னாடி நிறுத்து, ஏன்பா கொண்டு வந்து வச்சுட்டு வச்சுட்டு போயிடுற பூஜையிலலாம்? இல்லை எங்களுக்கெல்லாம் அனுமதி இருக்கா இல்லையான்னு தெரியல, அதனால் வரதில்லைன்னு. இல்லை உனக்கு அனுமதி உண்டு, பூஜை பாருன்னு சொல்லி பூஜையெல்லாம் முடியுது. முடிந்த பிறகு அவர் அந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த சிறுவன், சின்ன பையன், அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும்னு. சாமி, இந்த பிறவியோடு எனக்கு பிறவி முடிஞ்சிடணும் சாமி, அது மாத்திரம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். ஆச்சரியமாக பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு பெரியவா வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்துடுறார். ஒரு நாள் பூஜைகள் எல்லாம் முடிந்த பிறகு தடார்னு எந்திரிச்சு வந்து இந்த காஞ்சி காமாட்சியம்மன் கோவில் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் இறங்கி ஏழு தடவை முங்கி ஜபம் பண்ணுறார், திரும்பியும் முங்குறார், திரும்பியும் ஜபம் பண்ணுறார், திரும்பியும் முங்குறார். இப்படி ஏழு முறை செய்தாராமா. மடத்து சிஷ்யர்கள், உதவியாளர்கள் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது, என்னது இது அப்படின்னு. அப்போது அந்த வில்வம் கொண்டு கொடுத்தான் இல்லையா, அந்த இளைஞன் மரணித்து விடுகிறான். அவர் இவர்கிட்ட கேட்டது எனக்கு பிறவி இல்லாமல் கொடுன்னு. அது மடத்துக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இது பெரியவா காதுக்கு வந்து பெரியவா உடனே இந்த விஷயத்தை செய்து, அவனுக்கு இன்னும் ஏழு ஜென்மம் இருந்தது, அதுக்காக அதிலிருந்து அவன் விடுபடணும்னு நான் இப்போ அவனுக்காக பிரார்த்தனை பண்ணி ஏழு தடவை குளித்து அவனுக்காக ஜெபம் பண்ணேன், அவனுக்கு அந்த மோட்சம் கிடைக்கிறதுக்காக நான் பண்ணேன், அவனுக்கு கிடைச்சிடுத்து அப்படின்னு சொன்னாராம். அப்படி ராகவேந்திரரும் அதே போல் அந்த சீடனுக்கு ஆகட்டும் சொல்லிவிடுகிறார். ஒரு நாள் மிகப்பெரிய அக்னி குண்டத்தை நிர்மாணம் பண்ணி அதில் யாகங்களெல்லாம் வளர்த்து, இந்த சீடன் எவன் கேட்டானோ அக்னியில் குருவின் மீது நம்பிக்கை இருந்தால் அவர் எங்கே குதின்னு சொன்னாலும் குதிச்சுடணுங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். அதுதான் குருவாக வைத்து கொள்ளக்கூடிய தன்மை. குரு குருன்னு சொல்லிட்டு அந்த குரு சொல்கிறத கேட்காதக்கு இருந்தால் அது நீ குருன்னு சொல்லிக்காத. அந்த குரு வந்த வழியை தொடராமல் அவரை குருன்னு நீங்கள் சொல்லிக்காதீங்க. கேட்டால் என்னோட குரு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மார்க்கத்தையே தப்ப விட்டுட்டு அப்புறம் நீங்கள் குருன்னு சொல்லி என்ன பிரயோஜனம் இல்லையா? அப்போ இந்த Raghavendra அந்த சீடனை அழைத்து இந்த அக்னியில் குதி உனக்கு மோட்சங்கிறாரு. அப்படி ஒரு அபதி அபரிமிதமான நம்பிக்கை தன்னுடைய குரு மேலே டக்குன்னு அந்த பையன் அந்த அக்னியில் குதிச்சுடுறான். கூட இருந்த சீடர்கள் எல்லாம் ராகவேந்திரரை வெய்யறாங்க. அறிவு இருக்கா உங்களுக்கு, இப்படி இவனை நீங்கள் ஹத் அவனை வந்து கொன்னுட்டீங்கிற மாதிரியே சொல்ல, அந்த புகை மண்டலத்தில் பாருங்கள்னு சொல்கிறார் Raghavendra. அந்த புகை மண்டலத்தில் பார்க்க தேவர்கள் வந்து அந்த சிறுவனை வந்து இந்த தேவ புஷ்பக விமானம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வைத்து அழைத்து செல்வதை அனைத்து சீடர்களுமே கண்டு ஆச்சரியப்பட்டனர். அப்போது அருளோடு பொருளும் அருள்வாயின்னு கேட்குறோம். அப்போது ராகவேந்திரரை வணங்குவதன் மூலியமாக உங்களுக்கு அருள் மாத்திரமல்ல, இவ்வுலகிற்கு தேவையான பொருளையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகானாக இருந்திருக்கார். இந்த மாதிரி நிறைய நம்ம மகான்கள் சரித்திரத்தில் பார்த்தோன்னா துக்காராம் சுவாமிகள் அப்படி சசரீரமாக சொர்க்கம் சென்றதுங்கிற சரித்திரங்கள்லாம் பார்த்துருக்கோம். அப்படி குரு ராகவேந்திரரை நம்பினால் உங்களுக்கு இந்த இந்த உலகிற்கு தேவையான பொருளாதார மேன்மையை காமதேனு கல்பவிருஷமாக கொடுக்கிறதோட தீவிரமாக விடாப்பிடியாக அவரை நம்பும் பொழுது பிறவி இல்லாத நிலையும் கூட குரு ராகவேந்திரர் தருவாருங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். அபேட்சித பிரதாதான்யோ ராகவேந்திரான்ன வித்யதேன்னு அவரை வணங்குவதனால் உங்கள் மனதினுடைய ஆசைகள் நிறைவேறும். அது மாத்திரமல்ல, அந்த அவருடைய பிருந்தாவனத்திலிருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை தெளித்து கொள்வதால் சர்வ தீர்த்தா பலாவாப்தை யதாசக்தி பிரதட்சணம், எல்லா சேத்திரங்களுக்கும் சென்று வணங்கின பலன் ஒரு ராகவேந்திரர் பிருந்தாவனத்தை பிரதட்சணம் பண்ணாவே போரும். சர்வதீர்த்தா பலாவாப்தை யதாசக்தி பிரதட்சணம் கரோமி தவ சித்தஸ்ய பிருந்தாவன கதம் ஜலம். அவருடைய அந்த பிருந்தாவனத்திலிருந்து கீழே வழிகின்ற அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் புரோக்ஷணம் பண்ணினா எல்லா புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலனை கொடுக்கக்கூடியதாக தரும். தவ சங்கீர்த்தனம் வேத சாஸ்திரார்த்த சித்தையே, அவருடைய அந்த சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் செய்ய வேத சாஸ்திரங்களுடைய அர்த்தத்தை ஞானத்தை அடைந்த புண்ணியத்தை கொடுக்கணும். அவருக்கு நமஸ்காரம் பண்ண அவ்வளவு சிறப்பான பலன்களை தருது. அவருடைய அந்த பிருந்தாவன வாசலிலே இரண்டு தி தீபசம்யோ ஜனோத்யானம் புத்திரலாபோபவேத்ருவம், இரண்டு விளக்குகளை அவருடைய அந்த பிருந்தாவனத்திலே ஏற்றி வழிபட நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கும், புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். என்ன விளக்கு ஏற்றணும்னா தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க. இரண்டு தேங்காய்களை உடைத்து அவருக்கு நிவேதிங்க. இங்கே அங்கே மடங்களில் எல்லாத்துலேயுமே நெய் விளக்குன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து நீங்கள் அதை அவங்கக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி நீங்கள் தேங்காய் எண்ணெய் கொண்டு போய் அங்கே விளக்கு ஏழு ரூபா பத்து ரூபா இருந்தாலும் வாங்கி நெய் ஊற்றாமல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். அது மிகப்பெரிய பலனை தரும். இளநீர் சொன்னேன், இளநீரால் அவரை அபிஷேகிக்க இளநீர் வாங்கி கொடுங்க. அவருடைய பிருந்தாவன அபிஷேகத்துக்கு இளநீரால் அபிஷேகம் செய்ய உங்களுக்கு அவன் அது எப்படி குளிர்தோ உங்களுடைய வாழ்க்கையும் அப்படி குளிர்ந்து மனமகிழ்ச்சியாக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமில்லை. குரு ராகவேந்திரர் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்மரதாய, சத்தியத்தையும் தர்மத்தையுமே என்னுடைய ரதமாக வைத்து கொண்டிருக்கிறவரை நீங்கள் வணங்க உங்களுக்கு கல்ப விருட்சமாய் காமதேனுவாய் அருள்வார் என்பதில் எள்ளளவும் சகம்கிதேகமில்லை. எனது குருநாதர் குரு ராகவேந்திரருடைய அருள் உங்கள் எல்லோருக்கும் நிறைவாகட்டும். நன்றி.